ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம ஓங்காரக்குடில் வேலூருக்கு ஆம்பூரை சார்ந்த பிரகாசம் ஐயா தர்மத்தில் இப்போது வல்லமையோடு செயல்பட்டு ஆசான் அகத்தியர் திருவடி ஆசியை முழுமையாக பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற நம் நண்பர் வந்திருக்கிறார். எப்பொழுதுமே அவர் வருகின்ற பொழுது சில ஆன்மீக விஷயங்கள் பேசுவோம், ஐயங்களை அவர் கேட்பார். அகத்தியத்துள் ஒன்றி சில விளக்கங்களை நாமும் பதிவு செய்வோம். அதை ஞானசக்தி ஊடகத்தின் வழியாக நாம் வெளிப்படுத்துகின்ற பொழுது உலகில் உள்ள மக்கள் எல்லோரும் பலனடைவார்கள் என்ற உயரிய நோக்கத்தில் இந்த பதிவையும் நாங்கள் செய்கின்றோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா ஒரு ஒரு கேள்வி என்னென்னா, நாங்கள் மருவத்தூர் அம்மா வழிபாட்டில் இருக்கிறப்போ அந்த புத்தகத்தில் வேண்டுதல் கூறுன்ற ஒரு புத்தகத்தில் அன்னையை பார்த்து ஒரு பக்தன் வந்து பாடுற மாதிரி இருக்கும்.
வணக்கம் வணக்கம் ஐயா. ம் ம்
அந்த வார்த்தைக்கு எனக்கு முழுமையான விளக்கம் தெரியலைங்க ஐயா.
ம்
அந்த என்ன என்னன்னா அந்த வரி Omkara tatuvam தாங்கி நீ வருவதை உணர்வாக அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நோக்கி நாங்கள் ஒரு பக்தன் வேண்டுறோம். அதுக்கு என்ன ஐயா பொருள் விளக்கம்?
Omkara tatuvam
தாங்கி நீ வருவதை உணர்வாக உணர்வாக அறிய வேண்டும்
தாங்கி நீ வருவதை உணர்வாக அறிய வேண்டும்.
அறிய வேண்டும்.
முதல்ல இதில் முக்கியமான வார்த்தைகள் பார்க்கும்போது ஓங்கார தத்துவம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
தாங்கி அன்னை வராங்க,
ஆமாம்
உணர்வால் நான் அறிய வேண்டும் அப்படின்றாங்க.
நான் அறிய
இதில் ரெண்டு முக்கியமான வார்த்தை, ஓங்காரம், உணர்வு. இது ரெண்டுத்துக்கும் அர்த்தம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அறிவில் தெளிவு பெற்று இந்த தன்மையை நம்ம புரிஞ்சிக்கலாம்.
ம்
ஓங்காரம் அப்படின்னு சொல்கிறத எல்லோரும் எளிமையாக விளக்குகின்ற பொழுது அகர உகர மகரம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஒளி ஒளி வெளி, வெளியிலிருந்து தோன்றுகின்ற ஒளி ஒளி, எம்டி ஸ்பேஸ். வேதாத்ரி மகரிஷி சொல்வதைப் போல சுத்த வெளியிலிருந்து தோன்றுகின்ற வெளிச்சமும் சப்தமும் அப்படின்றது தான் ஓங்கார தத்துவம்.
ஓகே.
இதை தான் வந்து ஓங்காரம் அகர உகர மகரம்னு சொல்கிறோம்.
ம்
அதை பரமணுவுக்குள்ளே நம்ம ஆய்வு செய்து பார்த்த பொழுது பரமணு எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா சுத்த வெளியிலிருந்து.
ம்
அந்த சுத்த வெளி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால்,
ம்
அழுத்தும் ஆற்றல் விலக்கும் ஆற்றல்ன்ற ஒரு நிகழ்வால் சுழற்சி ஏற்பட்டு அதிலிருந்து வெளிப்படுகின்ற அமைப்பு நிலை வெளியிலிருந்து ஒளியும் ஒளியும் வருகிறது.
ம்
அதுதான் ஓங்கார தத்துவத்தின் தன்மையாகவும் இருக்கிறது. அகரமாகவும் உகரமாகவும் மகரமாகவும்.
ம்
அகரம் என்றால் ஒளி வெளிச்சம், உகரம் என்றால் சப்தம், ஒளி சின்னெலி, மகரம் என்றால் வெளி, பரவெளி, பரசிவம், பரசிவ வெள்ளம் அப்படின்ற அந்த சூட்சுமம்.
ம்
இந்த சுத்த வெளியிலிருந்து ஒளியாகவும் ஒளி ஒளியாகவும் சப்தமாகவும் வெளிப்படுகின்ற அந்த தத்துவத்தை புரிந்தும் கொள்ள வேண்டும், உணர்ந்தும் கொள்ள வேண்டும், அறிந்தும் கொள்ள வேண்டும். முதல்ல அந்த ஓங்கார தத்துவம் இந்த உலகம் தோன்றிய வரலாறு, இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தையே வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்கிறார்ல. சுத்த வெளியிலிருந்து ஒரு பரமணுவை எப்படி உருவாச்சு, அந்த பரமணுவில் இருந்து அணு எப்படி உருவாச்சு, அந்த அணுவில் இருந்து ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு உள்ள மனிதனாக எப்படி வந்திருக்கிறான்றதை உணரக்கூடிய தன்மை. அதனோடு சேர்த்து இந்த ஓங்கார தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு அணுவை நம்ம பார்த்தோம்னாக்கா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், இதுதான் ஒளி ஒளி வெளி தத்துவமாகவும் இருக்கிறது. அந்த தத்துவம் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எப்படி வந்துச்சு, அந்த தத்துவத்தில் அன்னை சக்தி சக்தி ஓட்டத்தோட ஆற்றல் பட எப்படி இயங்கி வராங்கன்றத என் உணர்வால் நான் உணர்ந்துக்கணும்னு அவர் வேண்டதை. உணர்வாலன்னாக்கா அந்த உணர்வுன்றதை என்ன சொல்லுவாங்கன்னாக்கா அடுத்தவனை சொல்கிறது இல்லை. உணர்வு அப்படின்றது இயற்கையாக தான் தனித்து தன்னுடைய அறிவு நுட்பத்தால் பகுத்தாய்ந்து உணரக்கூடியது தான் உணர்வு, அறிந்து கொள்ளக்கூடியது தான் உணர்வு. அப்போது உணர்வு அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஐம்புலன்களால் உணரக்கூடிய தன்மை. ஒன்று வந்து கண், காது, நாக்கு, மூக்கு, தோல் அப்படின்னு இருக்குது இல்லையா? மொத்தம் அஞ்சு உணர்வு உறுப்புகள் நம்மிடம் இருக்குது. அந்த உறுப்புகளில் எதை எதையெல்லாம் உணருது, எந்த தூண்டுதல்களை எல்லாம் அது கண்டறியுதுனாக்கா, ஒளியை, வெளிச்சத்தை, ஒளியை, சப்தத்தை, சுவையை, வாசனையை, தொடுதலை அப்படின்றத கண்டறிஞ்சிக்குது. ஆனால் மனிதனுக்கு இந்த ஐந்து அறிவை கடந்து, ஐம்புலன்களை கடந்து ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குது. இந்த ஐந்து புலன்களின் அறிவு ஐந்து தான். ஆனால் அதை பகுத்து அறியக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவாக இருக்கிறது. அந்த ஐந்து அறிவு என்பது ஐந்து புலன்களினுடைய உணர்வைத்தான் நம்ம சொல்கிறோம். அந்த உணர்வு அப்படின்றத தான் ஐந்து அறிவுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த உணர்வை பிரித்து பார்த்து உணரக்கூடிய அந்த அறிவுக்கு பேர் பகுத்தறிவு, ஆறாவது அறிவு, ஆறாவது உணர்வுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த உணர்வுன்றது தன்னால் இயற்கையாக இயங்கக்கூடிய தன்மை, அது உள்ளுணர்வாக இருக்கிறது. யாரும் இன்னொருவருக்கு சொல்லி கொடுத்து அது புரியாது, உணர முடியாது, செயல்படுத்திக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கன்று பிறந்திருக்கிறது, அது தன் தாயை தேடி ஓடுது, பால் குடிக்குது அப்படின்னாக்கா அது இயற்கையாக நிகழுது. ஒரு கண்ணுக்குட்டிக்கு போயிட்டு அதாண்டா உன் அம்மா, அதுக்கிட்ட ஓடி போய் பால் குடி அப்படி இப்படின்லாம் யாரும் சொல்கிறது கிடையாது. எப்படி பால் குடிக்கணும்னு யாரும் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. உணர்வால் அது செய்கிறது. அந்த அறிவு அப்படின்றது வந்து இயற்கையான அறிவு ஆகாது. அதை வந்து உணர்வுன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த உணர்வு அப்போது எல்லா ஜீவன்களுக்கும் இருக்கிறது. அந்த உணர்வுன்றது அப்போது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் அப்படின்னு இருக்குது இல்லையா? இதைத்தான் வந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு அப்படின்னு இதை சொல்லியிருக்காங்க. அதாவது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லார்களுடைய அறிவில் இந்த உலகம் இயங்குகிறது அப்படின்ட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த உலகம் ஓங்கார தத்துவத்தை தாங்கி அன்னை வருகின்ற அந்த நிகழ்வை என் உணர்வால் நான் அறிய வேண்டும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
ஆமாங்க.
அப்போ அந்த பிரபஞ்சம் தோன்றி ஒரு இயக்க சக்தியாக வெளிப்படுகிறது அல்லவா? சுத்த வெளியிலிருந்து ஒரு அழுத்தம் அழு அதாவது சுத்த வெளியிலிருந்து வெளியிலிருந்து ஒளியும் ஒளியும் எப்படி தோன்றுச்சு, அதிலிருந்து இறை துகள்கள் எப்படி வந்துச்சு, அதிலிருந்து பரமணு எப்படி வந்துச்சு, பரமணுவிலிருந்து அணு எப்படி வந்துச்சு, அணுக்குள்ள புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரானினுடைய தன்மை என்னவா இருக்குது, அந்த அணுக்கள் வேறுபட்ட விகிதாச்சாரத்தில் சேருகின்ற பொழுது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளாகவும் ஆறாவது அறிவை கொண்ட ஒரு மனிதனாகவும் எப்படி உருமாறி வந்துச்சுன்றது தான் இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த தத்துவத்தை நான் என்னுடைய உணர்வில் உணர்ந்து கொள்ள எனக்கு ஆசி பண்ணுங்க, அறிவித்து உணர்த்துங்க அப்படின்னு அன்னையின் திருவடியில் நம்ம வேண்டுறோம் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவம். இதுவும் ஞானிகளுடைய சூட்சுமத்தில் மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு தன்மை. அதனால தான் இதை வந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு. இந்த வகையை முழுமையாக புரிந்து கொள்பவனுக்கு இந்த உலகம் வசப்படும், அவனுடைய அறிவில்தான் இந்த உலகமே இயங்கும் அப்படின்ற அந்த சத்தியத்தை ஞானிகள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அந்த ஓங்கார தத்துவம் அப்படின்றது நம்ம ஆறறிவு கொண்ட நிலையாக எப்படி உருமாறி வந்திருக்கிறது அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் தன்னை உணர்தல். தன்னை உணர்ந்தவன் தலைவனையும் உணர்வான் அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்கிறதுனால நம்ம நம்ம உணர்ந்துட்டோம்னா இந்த தன்மாற்ற சரித்திரத்தையும் தெரிந்து தலைவனையும் உணர்ந்து கொள்ளலாம், அன்னை ஆதிசக்தியையும் நம்ம உணர்ந்துக்கலாம். ஏன்னா அந்த தன்மை என்ன தன்மை? ஓங்காரத்தின் அந்த தன்மை தான் என்னவா இருக்குது? இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரமாக வந்திருக்குது. அந்த சக்தியை எப்படி அன்னை தாங்கி வந்திருக்காங்கன்னு அதை நம்ம பின்னோக்கி ஆய்வு செய்து அந்த நிலையை உணர்கின்ற பொழுது நாமும் அந்த பரசிவ வெள்ளத்தினுடைய சூட்சுமத்தன்மையை புரிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், உணர்வால் உணர்ந்து கொள்கிறோம். அந்த உணர்வுன்றது அறிவு கிடையாது. ஏன்னா அறிஞ்சிக்கிறது வேற, அதை உணர்வால் புரிஞ்சிக்கிறது வேற. அந்த ஐந்தறிவுன்றதே என்னவாக தான் இருக்குது? உணர்வைத்தான் நம்ம அறிவுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆறாவது அதை ஐந்தையும் ஆய்வு செய்து பகுத்தறிவதைத்தான் நம்ம ஆறாவது அறிவுன்னு சொல்லிக்கிறோம். அது மனிதனுக்கு மட்டுமே உண்டு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு. அந்த உலகமே அந்த வகையை புரிந்து கொண்டவனுக்கு கீழே தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுனால அந்த தத்துவத்தை எனக்கு காட்டி கொடு அப்படின்றதுனால நான் சித்தனாக மாற வேண்டும், சித்தகதி அடைய வேண்டும், சிவநிலையை உணர வேண்டும், சிவநிலையாகவே மாற வேண்டும்ன்ற தெளிவு அடைவதற்காக கேட்கின்ற பிரார்த்தனை அது. அவ்வளோதான் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.